ஈரான் ஒரே நாடு இந்த அளவுக்கு ட்ரம்ப்பை பேச வச்சிருக்கு. நேற்று ஐம்பத்தி ஓரு பேரை கொன்னுருக்காங்க. இஸ்ரேல் ஈரான் வாரில் இன்னைக்கு என்ன அப்டேட்ன்றதான இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ட்ரம்ப் வந்து இஸ்ரேலை வார்ன் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் ஈரான் கிட்ட வச்சுக்காத, உன் பேச்சை கேட்டு நான் அவன் அடித்தேன், அவன் பதிலுக்கு என்ன வாங்க வாங்குன்னு வாங்கிட்டான், இப்போ திரும்பவும் நீ ஆரம்பிச்சனா அவன் இருக்கிற பவருக்கு எதுவுமே பண்ண முடியாது நம்மளால். இது வரைக்கும் நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், யூஎஸ்னா வேற மாதிரி, இஸ்ரேல்னா வேற லெவலு, எல்லாத்துலேயுமே அவங்க டாப், அவங்க நம்ம எதுவுமே பண்ண முடியாதுன்னு. ஈரான் ஒரே நாடு இந்த அளவுக்கு ட்ரம்ப்பை பேச வச்சிருக்கு. அவருடைய ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்த ஸ்பீச்சை எடுத்து பாருங்களேன். நாங்கள் ஈரானுடைய ஃபுல்லு வான் பரப்பை நாங்கள் கண்ட்ரோல் எடுத்துட்டோம், கமேனியை கண்டுபிடிச்சிட்டோம், ஆனால் கொல்ல போகிறதில்ல, எப்போ நாங்கள் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிடுவோம், இதை பண்ணிவிடுவோம் அதை பண்ணிவிடுவோம்னு சொன்ன ட்ரம்ப்பு இப்போ இஸ்ரேலை வான் பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் ஈரானு டேரெக்டாக யூஎஸ் உடைய கேம்ப் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு காலையில் தான் போர் நிறுத்தத்துக்கு அறிவிச்சார். போர் நிறுத்தத்தை நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு அறிவித்ததும் அன்னைக்கு காலையில் தான். அதுக்கு ஈரான் மறுப்பு உடனே தெரிவிச்சாங்க, நாங்கள் தான் அக்ரிமெண்ட்டில் அந்த மாதிரிலாம் சைனே பண்ணலையே நாங்கள் சொல்லிட்டு மறுபடியும் இஸ்ரேல் அட்டாக்கு, மூணு டெத்துன்னு இஸ்ரேலோட அஃபிஷியல் நியூஸ்லேயே வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆச்சா, இப்போ அது இல்லாத அகைன் இஸ்ரேல் பதில் அட்டாக் பண்ணது ஈரானுக்கு ட்ரம்ப் காலையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இதுக்கப்புறம் ஈரான்கிட்ட வச்சுக்காத. இப்போ தெரிஞ்சு போச்சா உண்மையான ஹீரோ யாருன்னு. இவர் வந்து நானும் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நான் மட்டும்தான் ரவுடி உலகத்துக்கு அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாங்க யூஎஸ். நீ ரவுடியாக கூட இருந்துக்கோ, நான் தான்டா ஹீரோ அப்படின்ற மாதிரி ஈரான்லேருந்து இப்போ நிரூபிச்சிட்டாங்க. சமாளிக்கவே முடியல, பயங்கரமான அட்டாக். ஆச்சா, இப்போ போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தாங்க. ட்ரம்ப் என்ன கிளைம் பண்ணுறாரு, இந்தியா பாகிஸ்தான் வர நான் நிப்பாட்டினேன், உக்ரைனில் ஒன்று என் என்னால் என்ன பேசி என்ன அந்த போரை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ நான் அதை செஞ்ச ஸ்டெப் எடுத்தேன். இப்போது இஸ்ரேல் ஈரான் வாரையும் நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன், போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துட்டேன். என்னை ஏன் நீங்கள் நோபல் ப்ரைஸுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது, எனக்கு இன்னும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல் சொல்கிறாரு. நோபல் ப்ரைஸுன்றது அந்த அது பிரச்சனை இல்லை, நான் அது பேசலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, தாராளமாக நோபல் ப்ரைஸ் யாருக்கு வேணால் கொடுக்கலாம், அமைதியை நிலைநாட்டுறவங்க கொடுக்கலாம். நீங்கள் இவ்வளோ பெரிய நாட்டில் இருக்கிற விஷயங்கள்லாம் அசால்ட்டாக நிறுத்துறீங்க. தயவு செஞ்சு பலஸ்தீனில் நடக்கக்கூடிய அநியாயத்தை நிறுத்துங்க. இஸ்ரேலை இந்த அளவுக்கு வார்ன் பண்ண முடியுது அப்படின்னா ஈரான் அட்டாக் பண்ணாத, உன்னை திரும்ப அடிச்சிருவான்றது தான் அதோடைய அர்த்தம். ஏற்கனவே அடி வாங்கிட்டு இருக்கிற, மறுபடியும் மறுபடியும் அடிச்சு அடி வாங்கிக்காதன்றதான் அர்த்தம். ஆனால் அந்த கோபம் எதோடைய கோபம்? ஈரான் அட்டாக் பண்ணுறது எதோடைய கோபம்? நீங்கள் ஈரான் அடிச்சிங்கன்றதுக்காக மட்டும் கோவமா? கிடையாது. பலஸ்தீனில் நடக்கக்கூடிய அநியாயத்தினால ஏற்பட்ட கோபம் தான் அது. இந்த போர் நடக்குதுல்ல, செவ்வாய்க்கிழமை நேற்று ஐம்பத்தி ஓரு பேரை கொன்னுருக்காங்க. சண்டைக்கு பலஸ்தீனில் சண்டைக்கு வந்தவங்கள கிடையாது, சாப்பாடு தேடி வந்தவங்கள. இஸ்ரேலும் அமெரிக்காவும் அங்கே ஒரு ஃபுட் ஷெல்டர் வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உணவு விநியோகம் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த உணவு விநியோகத்தை தேடி வந்த மக்கள் ஐம்பத்தோரு பேரை சுட்டு கொண்டு இருக்கான் இஸ்ரேல் ஆர்மி. இது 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 எந்த வகையில் நியாயம்? சண்டைக்கு வந்தவன் ஐம்பத்தோரு பேரை கொன்னா அது வேற கதை, சாப்பாடை தேடி வந்த ஐம்பத்தோரு பேரை கொன்னு இருக்கானுங்க. இன்னைக்கு காலையில் மருத்துவத்துக்காக அலைஞ்ச மக்களை கொன்னு இருக்காங்க.
இதை நிப்பாட்டுங்க, இதை இதுக்கு ஸ்டெப் எடுங்க. இதுதான் உலக அமைதியை நிலைநாட்டுற விஷயம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல உலக அமைதியை விரும்புறது தான் அமெரிக்கான்னு, இதுதான் உலக அமைதி. உலக அமைதினா உலகம் அமைதியாக தான் இருக்குது. நீங்கள் எங்கெல்லாம் நுழையாமல் இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் உலகம் அமைதியாக தான் இருக்குது. இவ்வளோ பவர் இருக்கிற நீங்கள், இவ்வளோ இஸ்ரேலை இஸ்ரேலுக்கே ஆர்டர் போடுற தெம்பு இருக்கிற நீங்கள் தயவு செஞ்சு பலஸ்தீனில் இந்த மாதிரி அநியாயம் பண்ணாதடா, போதும் விட்டுடு அப்படின்ட்டு ஒரு ஆர்டரை போடுங்க. அந்த போரை முடிவு கொண்டு அந்த போரை முடிவு கொண்டு வந்தால் நோபல் ப்ரைஸு தாராளமாக அனௌன்ஸ் பண்ணலாம். கிரிட்டிசிசமே எனக்கு தெரிஞ்சு இருக்காது. அப்படி அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கிரிட்டிசிசமே உங்கள் மேலே இருக்காது. ஏன்னா அதுதான் முக்கியம். இன்னி வரைக்கும் அநியாயம் நடக்குது. ஒரு போருன்றது என்னது? ஒரு நாடும் ஒரு ஆர்மி ஒரு ஆர்மி ஒரு ஆர்மி சண்டை போடுறதான போர். கன்று வச்சிருக்கிற ஒருத்தனும் சாப்பாட்டுக்கு தட்டு ஏந்திட்டு வர ஒருத்தனும் அடிச்சுக்கிறதுக்கு பேர் போரா? இது கோலத்தனம் இல்லை இது. இதை நிப்பாட்டினா உலக அமைதிக்கு அமெரிக்கா போராடுது, அமெரிக்கா துணை நிற்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா கடந்த வரலாறு எடுத்து பார்த்தா என்ன இருக்கும்? அமைதி அமைதின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ண அநியாயம்னா வரலாறுல பதிவு செய்யப்படும். அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு ஒரு முடிவெடுங்க. அடுத்த அப்டேட் என்னன்றதை பார்ப்போம்.